சைலன்சர் ஆல்டர் பண்ணி இவ்வளோ ஸ்பீடாக போகிறப்ப, ரைஸ் பண்ணுறப்ப உன் அப்பா அம்மா, உன் பா தாத்தா பாட்டி, உன் குழந்த இங்கே தான் வருதுன்னு நினைக்கிறேன் அந்த பைக்கு. அந்த பைக்கை அலோவ் பண்ணாதீங்க. ஏங்க அந்த பைக்கை சீஸ் பண்ணுங்கள். டிராஃபிக் வார்டன் எஸ்ஐ, அந்த பைக்கை சீஸ் பண்ணுங்கள். சைலன்சர் ஆல்டர் பண்ணிட்டு வருது பாருங்கள். இந்த மாதிரி பைக் இருந்துச்சுன்னா தயவுசெய்து இப்போ வெளியில் வந்துடுங்க. மெயினாக வந்து ஸ்பீடு, இந்த வெஹிக்கிளுடைய ஸ்பீடு வந்து ரொம்ப அவங்களுக்கு அது தெரியறதில்ல. அவங்க பாட்டுக்கு எக்ஸலேட்டர் கொடுத்தா அது பாட்டுக்கு வேகமாக போகுதுன்னு ஓட்டுறாங்க. பட் அது எல்லா டெத்துக்கும் காரணம் வந்து செவன்ட்டி பர்சன்ட் ஸ்பீடு. மீதி ஒரு டென் பர்சன்ட் வந்துட்டு டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து drunk and drive, remaining ten percent வந்துட்டு இந்த ராங் சைடு டிரைவிங்னு ரூல்ஸை ரெகுலேட் பண்ணாமல் சிக்னலை மதிக்காமல் போகிறது, ராங் சைடு போகிறது, ஒன் வேல போகிறது, என்ஹெச்சில் வந்து ஆப்போசிட்டில் சில சமயம் போகிறது, அந்த மாதிரி இருக்குது. ஸோ வந்து ஸ்பீடு டூ வீலர் ஆகட்டும் ஃபோர் வீலர் ஆகட்டும், இப்போ பாருங்கள் கேட்குது பாருங்கள், கேட்குதா? இது பார்த்தா அவ்வளோ இரிட்டேட் ஆகும். இது நம்மளுடைய இப்போ இங்கேயே இவ்வளோ கேட்குதுன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நம்ம பேரண்ட்ஸு, நம்மளுடைய குழந்தைங்க, வயசானவங்க போகிறப்ப அந்த பக்கத்தில் போகிறப்ப எவ்வளோ ஒரு இரிட்டேட் ஆகும். இது நான் சொல்கிறது புரியுதான்னு தெரியல. அந்த சைலன்சர் ஆல்டர் பண்ணிவிட்டு வேகமாக போகிறப்ப அவன் நார்மலாக போவான், சடனாக வந்து வேகமாக போவான். அந்த சூழ்நிலையில் அந்த ரோட்டில் போகிற ஒரு வயசானவங்க, குழந்தைங்க, உடம்பு சரியில்லாமல் எத்தனையோ பேர் போவாங்க. சடனாக ஒரு ஷாக்கிங்காக இருக்கும். அது வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறவங்களுக்கும் அந்த ஷாக்கிங் வரும், ஒரு அதிர்ச்சி வரும். அப்போ அந்த வெஹிக்கிள் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி சைலன்சர் ஆல்டர் பண்ணிட்டு போகிறது, வேகமாக போகிறது, இது எல்லாத்தையும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அவாய்ட் பண்ணணும். நீங்கள் அதை பண்ண மாட்டேங்கன்னு நம்புகிறேன். அப்படி பண்ணுறவங்களையும் கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுங்கள். நீ இவ்வளோ சைலன்சர் ஆல்டர் பண்ணி இவ்வளோ ஸ்பீடாக போகிறப்ப, ரைஸ் பண்ணுறப்ப உன் அப்பா அம்மா, உன் பா தாத்தா பாட்டி, உன் குழந்த இங்கே தான் வருதுன்னு நினைக்கிறேன் அந்த பைக்கு. அந்த பைக்கை அலோவ் பண்ணாதீங்க. இந்த இதுதான் இந்த பைக்கை ஏங்க அந்த பைக்கை சீஸ் பண்ணுங்க. டிராஃபிக் வார்டன் எஸ்ஐ, அந்த பைக்கை சீஸ் பண்ணுங்க. சைலன்சர் ஆல்டர் பண்ணிட்டு வருது பாருங்க. இந்த மாதிரி பைக் இருந்துச்சுன்னா தயவுசெய்து இப்போ வெளியில் வந்துடுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.